வணக்கம்.
முத்துமனோவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இம்மானுவேல் தேவேந்திரருக்கு.
இம்மானுவேல் தேவேந்திரனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுந்தரலிங்க குடும்பருக்கு.
சுந்தரலிங்க குடும்பருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதியாருக்கு வீர வணக்கம்.
பசுபதியாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாடக்கோட்டை சுப்புவிற்கு.
மாடக்கோட்டை சுப்புவிற்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தொண்டி கோவிந்தனுக்கு.
தொண்டி கோவிந்தனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிங்காரர் தேவேந்திரருக்கு.
சிங்காரர் தேவேந்திரனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்து விஜிக்கு வீர வணக்கம்.
முத்து விஜிக்கு வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
சிறை துறை கூலிப்படை மீது.
சிறை துறை கூலிப்படை மீது.
சிறை துறை கூலிப்படை மீது.
சிறை துறை கூலிப்படை மீது.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
சிறை துறை களவாணிகளை.
சிறை துறை களவாணிகளை.
சிறை துறை களவாணிகள் மீது.
சிறை துறை களவாணிகள் மீது.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
CBCID, CBCID. CBCID தேவை இல்லை. சிபிசிஐடி தேவை இல்லை.
சிபிசிஐடி தேவையில்லை.
மக்களுக்கான நீதியும் இல்லை.
மக்களுக்கான நீதியும் இல்லை.
சிபிசிஐடி தேவை இல்லை.
சிபிசிஐடி தேவையில்லை.
மக்களுக்கான நீதியும் இல்லை.
மக்களுக்கான நீதியும் இல்லை.
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
சிபிஐக்கு மாற்றீடு.
சிபிஐக்கு மாற்றீடு.
மாற்றீடு, மாற்றீடு.
மாற்றீடு, மாற்றீடு.
சிபிஐக்கு மாற்றீடு.
சிபிஐக்கு மாற்றீடு.
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
நீதியின் குரல் கேட்கலையா?
நீதியின் குரல் கேட்கலையா?
பின்வாங்காது, பின்வாங்காது.
பின்வாங்காது, பின்வாங்காது.
மல்லர் படை பின்வாங்காது.
மல்லர் படை பின்வாங்காது.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி வரும் வரை போராடுவோம்.
நீதி வரும் வரை போராடுவோம்.
சாத்தான்குளத்துக்கு ஒரு நீதியா?
சாத்தான்குளத்துக்கு ஒரு நீதியா?
வாகை குளத்துக்கு ஒரு நீதியா?
வாகை குளத்துக்கு ஒரு நீதியா?
சாத்தான்குளத்துக்கு ஒரு நீதியா?
சாத்தான்குளத்துக்கு ஒரு நீதியா?
வாகை குளத்துக்கு ஒரு நீதியா?
வாகை குளத்துக்கு ஒரு நீதியா?
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்.
வெற்றி வரும் வரை பின்வாங்க மாட்டோம்.
வெற்றி வரும் வரை பின்வாங்க மாட்டோம்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
ஒப்படைக்கின்றோம், ஒப்படைக்கின்றோம்.
ஒப்படைக்கின்றோம், ஒப்படைக்கின்றோம்.
எங்கள் குடியுரிமையே ஒப்படைக்கின்றோம்.
குடியுரிமையே ஒப்படைக்கின்றோம்.
நேருக்கு நேர் மோத முடியாத.
நேருக்கு நேர் மோத முடியாத.
நேருக்கு நேர் மோத முடியாத.
நேருக்கு நேர் மோத முடியாத.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
கூலிப்படைக்கு விலை போன.
சிறைத்துறை அதிகாரி மீது.
சிறைத்துறை அதிகாரிகள் மீது.
சூப்பிரண்டு கிருஷ்ணகுமார் மீது. சூப்பிரண்டு கிருஷ்ணகுமார் மீது.
சூப்பிரண்டு கிருஷ்ணகுமார் மீது.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய்.
மத்திய அரசு, மாநில